வைட்டமின்கள், மினரல்கள் நிறைந்த அன்னாசி பழம் பயன்படுத்தி சுவையான payasam ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். அன்னாசி பழம் 200 கி ஜவ்வரிசி 1 கப் பால் 500 மில்லி சர்க்கரை 1 கப் கேசரி பவுடர் 1 சிட்டிகை முந்திரி திராட்சை 2 ஸ்பூன் நெய் 2 ஸ்பூன். முதலில் எடுத்துக்கொண்ட அன்னாசி பழத்தை தோல் நீக்கி சுத்தம் செய்து நறுக்கி பின் மிக்சர் ஜார் ஒன்றில் சேர்த்து நன்கு விழுதாக அரைத்து தனி ஒரு பாத்திரத்திற்கு மாற்றவும். தொடர்ந்து எடுத்துக்கொண்ட ஜவ்வரிசியை தண்ணீரில் அலசி சுத்தம் செய்து பின் குக்கர் ஒன்றில் 2 கப் தண்ணீருடன் சேர்த்து 3 விசில் வர வேக வைத்து இறக்கவும். பின் கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் நெய்யுடன் முந்திர திராட்சை சேர்த்து வறுத்து தனியே தயாராக எடுத்து வைக்கவும். தற்போது payasam தயார் செய்ய பாத்திரம் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் பால் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். தொடர்ந்து இதனுடன் சர்க்கரை, அன்னாசி பழ விழுதை சேர்த்து மிதமான சூட்டில் 6 முதல் 7 வரை நிமிடங்களுக்கு வேக வைக்கவும். 7 நிமிடங்களுக்கு பின் இதனுடன் வேக வைத்த ஜவ்வரிசி, கேசரி பவுடர் உள்ளிட்டவற்றை சேர்த்து நன்கு கலந்து அரை திட நிலைக்கு திரும்பும் வரை காத்திருக்கவும். இறுதியாக இதனுடன் நெய்யில் வறுத்த முந்திரி, திராட்சை சேர்த்து கலந்து அடுப்பில் இருந்து இறக்கிவிட சுவையான அன்னாசி பழ payasam ரெடி.